MHC இன்டர்வியூக்கு நெக்ஸ்ட் ப்ராசஸ் இன்டர்வியூ போவீங்க. என்னென்ன கொஷின் கேட்பாங்கன்னு சொல்லி நிறைய பேருக்கு நிறைய டவுட் இருக்குங்க. ஒரு சாம்பிள் வீடியோ இதில் பார்க்க போகிறோம். இன்னொரு வீடியோவில் இந்த எக்ஸ்ட்ரா டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்க்க போகிறோம். ஓகேங்களா? வாங்க இந்த வீடியோவில் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு உங்கள்கிட்ட இன்டர்வியூவில் என்னென்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்கன்னு சொல்லி நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாங்க. ஃபஸ்ட்டு வந்து MHC OA interview நாலேஜுக்கு நீங்கள் ஒவ்வொரு ஆன்சர் சொல்கிறது ஸ்ட்ராங்காக சொல்லணுங்க. அதுதான் உங்களுக்கு வேலிடாக உங்களோட பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் நம்மளால் அப்ரோச் பண்ண முடியும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு ரொம்ப முக்கியம் உங்களோட ட்ரெஸ் கோடுங்க. ட்ரெஸ் கோடு ரொம்ப முக்கியம். நிறைய பேத்துக்கு எது மாதிரி நார்மலாக போட்டுட்டு போகலான்னு சொல்லி நிறைய ப்ராப்ளம், நிறைய டவுட்ஸ் எல்லாமே இருக்குங்க. ட்ரெஸ் கோடில் வந்து லைட் கலர் ட்ரெஸ்ஸாக போட்டுட்டு போங்க. ஓகேங்களா? பாய்ஸ் மேக்ஸிமம் ஒயிட்டு அது நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பேண்ட் போட்டுட்டு போயிருங்க. கேர்ள்ஸ் வந்து சிம்பிளாக உங்களுக்கு ஹெவி மேக்கப் எல்லாம் இல்லாமல் நீட்டாக போயிட்டு வாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் இன்ட்ரொடக்ஷன் சொல்ல சொல்லுவாங்க. உங்களோட பற்றிய விவரங்கள் தெளிவாக எக்ஸ்பிளனேஷன் சொல்லணும். அது உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்ல தெரியலனா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எப்படி தெளிவாக ஈஸியாக நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணேன்னு சொல்லி நான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் கொடுக்குறேன். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து காமன் இன்டர்வியூ பேசிக் கொஷின் பார்க்க போகிறேங்க. ஃபஸ்ட்டு உங்கள்கிட்ட உங்களோட ஜாப் ரிலேட்டடாக கொஷின் கேட்கலாங்க. நெக்ஸ்ட்டு வந்து நீதிமன்றம் ரிலேட்டடாக 1 or 2 ஈஸியான பேசிக் கொஷின் கேட்பாங்கங்க. அதுக்கப்புறம் பப்ளிக் கொஷின் 1 or 2 கேட்பாங்கங்க. ஆஃபீஸ் அசிஸ்டனோட வேலை என்னவா இருக்குன்னு சொல்லி கேட்பாங்க. நெக்ஸ்ட் வந்து மேக்ஸிமம் என்னென்ன இருக்குது, ஆஃபீஸ்க்குள்ளே உங்களுக்கு என்ன மாதிரி ஒர்க் இருக்குன்னு சொல்லி கேட்பாங்க. எக்ஸ்ட்ரா ஒர்க் வந்து உங்கள் நீதிபதி சொன்னார்னா அந்த ஒர்க்கை நீங்கள் செய்வீங்களா செய்ய மாட்டீங்களான்னு சொல்லி கேட்பாங்க. ப்ளஸ் இந்த பணி நேரம் உங்களுக்கு வந்து ஒரு நேரம்ங்கிற ஒரு வரைமுறை இருந்தாலுமே நீங்கள் குறிப்பிட்ட நேரம் உங்களுக்கு கழித்து அவர் வேலை கொடுத்தாலும் செய்வீங்களா செய்ய மாட்டீங்களான்னு சொல்லி கேட்குறாங்க. விடுமுறை நாட்களில் சில டைம் வந்து ஒர்க் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் அந்த ஒர்க்கை பண்ணுவீங்களா பண்ண மாட்டீங்களா, அது மாதிரி கொஷின் இன்டர்வியூவில் நிறைய கேட்பாங்க. நெக்ஸ்ட்டு வந்து நைட் டியூட்டி வந்து ஓவர் டைம் டிலே பண்ணுற இப்போ ரீசனாக இருந்துச்சுன்னா நீங்கள் வேலைக்கு போவீங்களா இல்லையான்னு கேட்குறாங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து கோர்ட்டோட ரூல்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுவீங்களா ஃபாலோ பண்ண மாட்டீங்களான்னு சொல்லி கேட்குறாங்க. நெக்ஸ்ட்டுங்க உங்களுக்கு வந்து பாடி லாங்குவேஜ் ரொம்ப முக்கியம். நீங்கள் எப்படி உங்களோட அவங்க கேட்குற ஆன்சர் நீங்கள் எப்படி டெக்னிக்கலாக ஆன்சர் சொல்கிறீங்கன்னு சொல்லி வேலிடு பண்ணுவாங்க. அதனால் தெளிவாக பொறுமையாக ஆன்சர் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு நம்ம எப்படி போனால் சிம்பிளாக நீட்டான ட்ரெஸ் கோடில் போங்க. நெக்ஸ்ட் வந்து உங்ககிட்ட அவங்க என்ன ஒரு கொஷின் கேட்டாலும் ஸ்ட்ராங்காக ஆன்சர் பண்ணுங்கள். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு எப்போவுமே நீங்கள் எந்த ஒரு ஆன்சர் தெரியலனாலும் டேரெக்டாக தெரியலன்னு சொல்லிடுங்க. ரொம்ப யோசிச்சு திங்க் பண்ணுற மாதிரி அதெல்லாம் எதுவுமே வேண்டாங்க. நமக்கு தெரிஞ்ச கொஷின் ஸ்ட்ராங்காக ஆன்சர் பண்ணணும். ப்ளஸ் வந்து இன்னும் நிறைய டீட்டெயிலான கொஷினெல்லாம் நீ அப்கமிங் வீடியோஸில் உங்களுக்கு PDF ஃபார்மேட்டில் எல்லாமே கொடுக்குறேங்க. இந்த வீடியோவில் ஃபஸ்ட்டு உங்களுக்கு எப்படி ட்ரெஸ் கோடு சொன்னேன், சிம்பிளாக எப்படி ஆன்சர் பண்ணுறது, உங்களோட செல்ஃப் இன்ட்ரோ நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிங்க. இந்த வீடியோ மூலிமா செல்ஃப் இன்ட்ரோ எப்படி டீட்டெயிலாக சொல்கிறது, ப்ளஸ் நீதிமன்றத்தை பற்றி பேசிக்கான கொஷின் நீங்கள் நிறையா தெரிஞ்சு வச்சுக்கோங்க ஜிகே ரிலேட்டடாங்க. நெக்ஸ்ட் வந்து உங்களோட நீதிமன்றம் நீங்கள் எந்த மாவட்டத்துக்கு அப்ரோச் பண்ணீங்களோ அங்கே எவ்வளோ நீதிமன்றங்கள் இருக்குதுன்னு சொல்லி அந்த நீதிமன்றத்தோட நேமு ப்ளஸ் உங்கள் மாவட்டத்தில் ஒவ்வொரு பொருள் மிகவும் சிறப்பாக இருக்குங்க. அது உங்கள் மாவட்டத்தில் என்ன மிக சிறப்பான பொருள் அது மாதிரிலாம் கொஞ்சம் கேட்டுக்கங்க. ரொம்ப ட்விஸ்ட் பண்ணியெல்லாம் போக மாட்டாங்க. அதுக்கப்புறம் பேசிக் ஜிகே கொஷின் தெரிஞ்சிருக்கணுங்க.
ஃபஸ்ட்டு உங்களுடைய சுய விவரம்னு சொன்னேங்க. நெக்ஸ்ட் வந்து ஏன் இந்த ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் வேலை உங்களுக்கு வேணும்னு சொல்லி கேட்குறாங்க. நெக்ஸ்ட் வந்து ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டோட வேலைகள் என்னென்ன, இந்த கொஷினெல்லாம் நான் சொல்கிறேன், நோட் பண்ணி வச்சுக்க. நீங்கள் இந்த கொஷினுக்கு எப்படி ஆன்சர் பண்ணுவீங்கன்னு சொல்லி நீங்கள் உங்கள் மைண்டில் இல்லாட்டி ஒரு நோட்டில் நோட் பண்ணி வைங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் இந்த கொஷினுக்கு நானே ஆன்சர் பண்ணுறேங்க. நெக்ஸ்ட்டு கொஷின், உங்களுக்கு கோர்ட்டோட நீதிமன்றத்தோட என்விரான்மெண்ட் சுற்றுச்சூழல் பிடிக்குமா பிடிக்காதான்னு சொல்லிங்க. நெக்ஸ்ட்டு நைட் டியூட்டி அல்லது ஓவர் டைம் செய்ய தயாராக இருப்பீங்களான்னு சொல்லி கேட்குறாங்க. நெக்ஸ்ட்டு உங்களுக்கு அதிகமாக டிப்ரெஷன் இருந்துச்சுன்னா எப்படி ஹேண்டில் பண்ணுவீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. உங்களோட ஸ்ட்ரென்த் என்ன, உங்களோட வீக்னஸ் என்னங்க. நெக்ஸ்ட் வந்து நீதிமன்றத்தோட ரூல்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுவீங்களான்னு சொல்லி கேட்குறாங்க. தெரியாத வேலை கொடுத்தா எப்படி அதை ஹேண்டில் பண்ணுவீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. ஏன் இந்த போஸ்டிங் நான் உங்களை தேர்ந்தெடுக்கிறேன்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த கொஷின் எல்லாமே டீட்டெயிலாக தெளிவாக நீங்கள் எப்படி நீங்கள் அந்த கொஷின் உங்கள்கிட்ட இன்டர்வியூ கேட்டாங்கன்னா எப்படி ஆன்சர் பண்ணுவீங்கன்னு சொல்லி நீங்கள் ஒரு ஸ்டெப் பையாக ஆன்சர் எடுத்து வைங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் நான் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேங்க. மறக்காமல் நம்ம பேஜ் பிடிச்சினா மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கிங்க. வீடியோ கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணிங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனோட நெக்ஸ்ட் வீடியோவில் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்.